இவ்வளவு நேரமாக பொறுமையாக அமர்ந்து தேவரின் சித்தாந்த கருத்துக்களை கேட்டுக்கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய நம் நேதாஜி சுமைதூக்கும் நலச்சங்கம் வில்லாபுரத்தில் அமர்ந்திருக்கின்ற தலைவர் அண்ணன் மாரி அவர்களுக்கும், முன்னிலை பொறுப்பேற்றிருக்கின்ற முன்னாள் தலைவர் முனியசாமி அவர்களுக்கும், வரவேற்புரை வழங்கிய அண்ணன் கோவிந்தன் அவர்களுக்கும், நமது சங்கத்தின் நிர்வாகிகளாகிய மரியாதைக்குரிய அண்ணன் விரலாண்டி தேவர் பொருளாளர் அவர்களுக்கும், மீனா அவர்களுக்கும், சிவனேசன் அவர்களுக்கும், வேலு அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவிக்கின்றேன். மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன்மார்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே பணிவான வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் பொன்விழா காண்கின்ற சிலை எப்படி தெய்வீக திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு ஐமுக விநாயகரை கும்பாபிஷேகம் வைத்து தேவர் வணங்கினாரோ, அதேபோல் கோரிப்பாளையம் சிலையிற்கு 50வது ஆண்டு பொன்விழா வந்தாலும் வரலாற்று சிறப்புமிக்க சிலை கோரிப்பாளையம் சிலை இன்னும் சில நாட்கள் வருகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நாம் வில்லாபுரம் தேவர் சிலைக்கு இந்த 50வது பொன்விழா கொண்டாடுகின்றோம் என்றால் அது தேவரின் சித்தம். எப்படி புளிச்சூளத்திலே ஐமுக விநாயகரை வணங்கி தேவர் தொடங்கினாரோ, அதேபோல் தேவரின் வாகனமாக இருக்கின்ற யானை பெருமகனாரை புதையம் நல்லடக்கம் செய்யப்பட்ட இடத்தில், அவர் வசித்த இடத்தில் அவர் எப்படி தேவரை ஐமுக விநாயகரை தன் நேசித்த குருவாக முருகனின் மூத்த அண்ணன் விநாயகர் பெருமானை வணங்கினாரோ, அதே மாதிரி விநாயகர் பெருமான் வாகனம் அமைந்திருக்கிற இடத்தில் தேவர் சிலை அமர்ந்திருந்து இந்த 50வது சிலையை நாம் கொண்டாடுகின்றோம் என்றால் அதெல்லாம் நமக்கு கிடைத்த பாக்கியம். அப்படிப்பட்ட நிலத்தில் நின்று கொண்டு இன்று நாமெல்லாம் ஆன்மீக சிந்தனையாளர்களின் கருத்துக்களை கேட்டு தெரியாத விஷயங்களை அறிந்து கொண்டிருக்கின்றோம். இந்த சிந்தனை மிக்கம் உருவாக்குவதற்கு காரணம் என்னவென்றால், பல்வேறு நல்ல கருத்துக்களை நீங்கள் அனுசரமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். தேவரின் கொள்கைகளையும் தேவரின் சித்தாங்களையும் தேவரின் பண்புகளை நீங்கள் மட்டும் அறிந்து இருக்கக்கூடாது. உங்கள் குழந்தைகளுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் மற்ற பெரியவர்களுக்கும் நல்ல கருத்துக்களை எடுத்துரைக்க வேண்டும். சிறு குழந்தைகளுக்கு இவர்தான் தேவர், இவரது கொள்கை என்ன, இவரது லட்சியம் என்ன, இவரது பார்வை என்ன, இவரது சித்தாந்தம் என்ன, ஏன் வணங்குகிறோம், எதற்கு வணங்குகிறோம் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும். 30ஆம் தேதி பிறந்து விட்டது, தேவருக்கு போவோம், பசும்பொனுக்கு போவோம், கத்திவிட்டு வருவோம் என்பது மட்டும் அல்ல. ஐயா போன்ற கருத்துக்களையும் அண்ணன் சுவாமிநாதன் போன்றவர்கள் கருத்துக்களை எல்லாம் எப்படி உள்வாங்கிக் கொண்டு தன் குழந்தைகளுக்கும் தன் நண்பர்களுக்கும் எடுத்து சொல்லும் போதுதான் இந்த கருத்துக்கள் அதிகமாக பரப்பப்படும். தேவர் மீது பல சமுதாய நண்பர்கள், பல எதிரிகள், பல எதிர்மனையாற்றவர்கள் பல கருத்துக்களை கூறி வருகிறார்கள். ஆனால் தேவர் சாதாரண மனிதர் அல்ல. செங்கவி சிங்கம் விவேகானந்தருக்கும் வங்கத்து சிங்கம் நேதாஜியின் இரண்டு பேர்களின் பார்வையில் வாழ்ந்தவர்தான் நேதாஜி தேவர் தெய்வீக தேவர்.
அப்படிப்பட்ட தெய்வீக திருமகனை தலைவராக ஏற்றிருக்கிறோம் என்றால் உலகத்தில் யாருக்கும் இல்லாத பெருமை நமக்கு உண்டு. தேவர் வாழ்ந்ததைப் போல் எந்த தலைவரும் வாழ்ந்ததில்லை. தேவர் நமக்கு கிடைத்த தலைவரை போல் வேறு யாருக்குமே தலைவர் கிடைத்ததில்லை. ஏனென்றால் மாபெரும் தலைவர்களை நேசித்து வாழ்ந்தவர் தேவர். விவேகானந்தர் உலகத்தின் மதத்தை இந்த உலகம் முன்னும் எடுத்துக்காட்டியவர் விவேகானந்தர். உலக விடுதலைக்காக போராட முன்னியவர் நேதாஜி சுவாமிநாதன். இந்த இரண்டு தலைவர்களையும் நேசித்த தலைவர் தேவர். ஆனால் அப்படிப்பட்ட தலைவரின் சித்தாந்தங்களை நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கரடுமுரடான பார்வை கொண்டவர்கள் நீங்கள். கமுதி என்றாலே கரடுமுரடு, கமுதிக்கு பக்கத்தில் வேப்பங்குளம் என்றாலே மிகப்பெரிய கரடுமுரடு என்று சொல்வார்கள். அதையெல்லாம் உடைத்து இன்று மிகப்பெரிய ஒரு நிலையில் இருக்கிறீர்கள். பொருளாதாரத்திலும் கூட கல்வியிலும் கூட நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும். ஏதோ சுமை தூக்கின்றோம், 4 பேருக்கு பொருளை இறக்குகிறோம், பணம் வாங்குகிறோம் மட்டுமே நமது கடமை அல்ல. நமது குடும்பங்களையும் குழந்தைகளையும் படிக்க வைத்து மிகப்பெரிய ஒரு நிலையிலே உருவாக்க வேண்டும். இன்று கூட நம் சமுதாயத்தைச் சேர்ந்தவர், கமுதியைச் சேர்ந்த சோலை ஐயர் இருக்கிறார். அவர் இன்று அவர் நிறைவு பெற்று விட்டார். ஆனால் இன்று உசிலம்பட்டியிலே கவிதா என்ற ஒரு பொன் IAS ஆக தேர்வு பெற்றிருக்கின்றார். அதுபோல நம் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களெல்லாம் படிப்பில் மிக உயர்ந்த நிலைக்கு நீங்கள் கொண்டு செல்ல வேண்டும். சுமைதூக்கி விட்டு வருகிறோம், ஏதோ காலையிலே மாலையிலே சம்பளம் கொடுக்கிறார்கள், சுட்டு கணக்கிலே வருகிறோம், இதுதான் நமது வேலை என்று இருக்கக்கூடாது. உங்கள் குழந்தை செல்வங்களை தேவரை போன்ற சித்தாந்தங்களை, நேதாஜியை போன்ற கொள்கைகளை, விவேகானந்தரை போன்ற மத உடன்பாடுகளை உலகத்தின் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த தலைவர்களை எல்லாம் எடுத்துச் சென்று குழந்தைகளுக்கு நல்ல கருத்துக்களை வழங்கி எதிர்காலத்தில் நாமெல்லாம் நம் வேலைகளை முடித்து விட்டாலும் குழந்தைகளை மிகப்பெரிய ஒரு லட்சிய பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும். தேவரின் சித்தாந்தங்களை உள்மனதிலே வாங்கி தேவர் நல்லவர், தேவரின் கொள்கையை பிடித்தான், நல்ல மனிதராக வாழ்ந்தார், அவன் சொல்வது தவறு, இவன் சொல்வது தவறு, இப்படி அல்ல பார்வை அல்ல. தேவரை வணங்குவோம் என்பது நமது கடமை. ஆனால் தேவரின் கொள்கையோடு வழங்க வேண்டும், தேவரின் லட்சியத்தோடு வழங்க வேண்டும் என்று நேரத்தில் கூறிக்கொண்டு ஆரூர் அண்ணன்மார்கள் ஒரு வார்த்தை தான் கேட்டேன் விழா நடத்துவதற்கு, நீங்கள் அத்தனை பேரும் ஒத்துழைப்பு கொடுத்து சிறுவனாக இருந்தாலும் வாருங்கள், நம் தேவருக்குத்தானே விழா நடத்துகிறோம், நம் குடும்ப விழா தானே, நாம் எல்லாம் சேர்ந்து நடத்துவோம் என்று நான் தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லாம் பார்த்தது கூட இல்லை. ஆரூர் அண்ணன் இரண்டு பேர்களும் எனக்கு பெரும் உதவியாக இருந்தார்கள். இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்தீர்கள். உங்களை எல்லாம் இந்த நேரத்திலே நான் பெருமையாக நினைக்கிறேன். இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நாம் நடத்த வேண்டும். அப்போதுதான் உணர்வுபூர்வமாக தெரியும். ஏதோ பேசிவிட்டு போறோம், வாழ்ந்துவிட்டு போகின்றது வாழ்க்கை அல்ல. வாழ்க்கை என்பது மிகப்பெரிய நெடும் பயணம். தேவர் வாழ்ந்த கொள்கையை நாம் கடைபிடிக்கின்றோம். நேதாஜி வந்த நிச்சயத்தை நாம் பயணிக்கின்றோம். எதற்காக நேதாஜி படம் வைத்திருக்கின்றோம்? நேதாஜி யார்? நம் சொந்தக்காரரா, உறவுக்காரரா, வேப்பங்குளத்துக்காரரா, இந்த மண்ணுக்காரரா? இல்லை. தேவரோடு பயணித்தவர், தேவர் லட்சியத்திற்காக பயணித்தார். அந்த நேதாஜியின் கொள்கையை தேவர் தாங்கி பிடித்தார். எப்படி தெருவெங்கும் வீதியெங்கும் நேதாஜியின் படத்தை நாம் வைத்திருக்கின்றோம்? தேவர் தலைவராக ஏற்றுக்கொண்டார் என்பதற்காகத்தான் வைத்திருக்கிறோம். யாருக்குமே இல்லாத பெருமை வங்கத்திலே தேவருக்கு சிலை இருக்கிறது. எதற்காக? வேறு எந்த தலைவருக்காவது வேறு மாநிலங்களில் சிலை இருக்கிறதா? இல்லை.
எத்தனையோ தலைவர்கள் என்று மார்தட்டி சொல்லுகிறார்களே தமிழகத்திலே, அவர்களுக்கு கூட சிலை இல்லை. ஆனால் தேவருக்கு வங்கத்திலே சிலை இருக்கிறது. எப்படிப்பட்ட தலைவர் தேவர், எப்படிப்பட்ட தலைமுறையை கொண்டிருக்கின்றவர்களாங்கள். அந்த கரடுமுரடான பாதையெல்லாம் விட்டுவிட்டு கண்ணியமிக்க பாதையிலே நீங்கள் எல்லாம் பயணிக்க வேண்டும். கரடுமுரடாக நீங்கள் இருக்கக்கூடியவர்களை மிக திறமையானவர்களாக உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சிந்தனை மிக்கம் அறிவார்ந்த சான்றோர் பெருமக்களை அழைத்து வந்து உங்களுக்கு அறிவுரை கொண்டிருக்கிறோம். மீண்டும் இதேபோல் வந்து காமராஜபுரத்திலே, அண்ணா நகரிலே நம் சுமைதூக்கும் தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நல்ல கருத்துக்களை வழங்க வேண்டும். அப்படி கருத்துக்களை உங்கள் உள்மனதிலே ஆழமாக எடுத்துரைக்கின்ற போதுதான் தேவரின் கொள்கைகளும் லட்சியங்களும் தன் குழந்தைகளுக்கும் தன் வம்சங்களுக்கும் எடுத்துச் சொல்லப்படும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை ஏற்படுத்துகின்றோம். 50வது பொன்விழாவின் தொடக்க விழாதான் இந்த விழா. இதன் நிறைவு விழாவிலே நீங்கள் மிகப்பெரிய ஒரு கோபுரத்தை உருவாக்கி தேவர் சிலையில் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறது. எப்படி மதுரையிலே சொல்லுகின்றோமே, கோரிப்பாளையம் சிலைதான் மிக உயர்ந்த சிலை என்று, அந்த மாதிரி நம் வில்லாபுரத்தில் இருக்கின்ற விநாயகப் பெருமானின் ஜீவசமாதி அனுப்பினர் யானை சிலை இருக்கின்ற இடத்திலே வைக்கப்படுகின்ற மிகப்பெரிய ஒரு சிலையாக நீங்கள் உருவாக்க வேண்டும். அதற்கெல்லாம் நீங்கள் ஒத்துழைத்து நீங்கள் உங்களால் முடியாதது எதுவுமே இல்லை. தலைவர், செயலாளர், பொருளாளர் இருக்கிறீர்கள், ஒரு அணியாக இருக்கிறீர்கள், ஒற்றுமையாக இருக்கிறீர்கள், உங்களுக்குள்ளே பிரிவினை இல்லை. ஒருவர் அழைத்தவுடன் ஒருவர் எழுதுகிறீர்கள், நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற உடன்பாடு இல்லாமல் அனைவரும் இவ்வளவு நேரம் அமைதியாக உட்கார்ந்து பொறுமையாக இந்த உரையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அதிலிருந்து தெரிகிறது நீங்கள் எப்படிப்பட்ட நிர்வாக கட்டமைப்பில் இருக்கிறீர்கள் என்று. யாராவது என்ன வேண்டுமானாலும் பேர் வைத்திருக்கலாம், நேதாஜி சுமைதூக்கும் நலசங்கம் என்று பேர் வைத்திருக்கிறீர்களே என்பது எவ்வளவு பெருமையாக இருக்கிறது. தான் நேசித்த தலைவன் தேவர், நேசித்த தலைவர் நேதாஜி சுவாமிநாதன். அப்படிப்பட்ட தலைவரின் பெயரை தாங்கி இருக்கின்ற நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஒற்றுமையாக, கட்டுக்கோப்பாக, கட்டமைப்பு மிக்க ஒரு அமைப்பாக இருக்கிறீர்கள். நீங்கள் அத்தனை பேரும் நினைத்தால் மிகப்பெரிய பிரமிப்பு மிக்க ஒரு சிலையை நீங்கள் உருவாக்க முடியும். 50வது ஆண்டு விழாவிலே நீங்கள் சூளுரைங்கள், மிகப்பெரிய ஒரு சிலையை உருவாக்குங்கள். மிகப்பெரிய அழகு வாய்ந்த கோபுரம் உரிய கலசங்கள் ஏந்திய ஆன்மீக சக்தியை மீண்டும் வலுப்படுத்தக்கூடிய ஒரு நம்பிக்கை மிக்க ஒரு அழகு கோபுரத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்ற இந்த நேரத்தில் அத்தனை பேரையும் கேட்டுக்கொள்கின்றேன். வருகை தந்து சிறப்பித்த ஆருயிர் நேதாஜி சுவாமிநாதனை பற்றி உங்களுக்கு பலமுறை நான் சொல்லியிருக்கின்றேன். அவருடைய தியாக வாழ்க்கை யாருக்குமே கிடைக்காத வாழ்க்கையாக இருந்தாலும் அவர் தன் வாழ்க்கையே அர்ப்பணித்து வாழ்நாளிலே நேதாஜியின் தேவரின் கொள்கையோடு வாழ்ந்திருக்கின்றார். அவரை எனது ஊர கிராமத்திற்கு மேலை புனக்குளம் என்று பாமரும் குக்கிராமத்திற்கு கொண்டு ஒரு 3 முறை பேச வைத்திருக்கின்றேன். தேவர் யார், தேவரின் கொள்கை என்ன, தேவரின் லட்சியம் என்ன, மணிக்கணக்காக பேசியிருக்கிறார். எப்பொழுது எங்கள் ஊருக்கு வருவார் வருவார் என்று அவரை போகும்போதெல்லாம் கேட்பார்கள். அப்படிப்பட்ட உரைக்கு சொந்தக்காரர் அவரை கூட்டி வந்து வந்திருக்கின்றேன். அவருக்கும் இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய அண்ணன் நவமணியை பற்றி உங்களுக்கு சென்றேன். யாருக்கும் தெரியாத கருத்துக்களை எல்லாம் அண்ணன் எப்பொழுது உங்களுக்கு எடுத்துரைத்தார். இப்படிப்பட்ட வரலாற்று ஆய்வாளர்களை எல்லாம் பற்றி நாம் ஆய்ந்து அறிந்து அவர்களின் கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட தலைவர்களை இங்கு அழைத்து வந்திருக்கிறோம். ஏதோ பணம் வைத்திருக்கிறோம், பந்தாக அலைகின்றோம், கோஷம் போடுகின்றோம் என்ற தலைவர்களை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். இப்படிப்பட்ட கொள்கை பிடிப்பான தேச தொண்டுடைய நேதாஜியும் தேவரையும் இதயத்திலே தாங்கியிருக்கின்ற தலைவர்களைத்தான், அவர்களின் எண்ண போக்குகளைத்தான் நாம் உள்வாங்க வேண்டும். நம் தலைவர்களெல்லாம் ஒற்றுமைப்படுத்த வேண்டும், அவர்களெல்லாம் உயர்ந்த நிலையிலே கொண்டு வர வேண்டும். பிரிந்தெடுக்கின்ற முக்குலத்தோர் சமுதாயத்தை எல்லாம் உருவாக்க வேண்டும், லட்சிய பாதையிலே கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நமதுடைய லட்சியமும் கொள்கையும் தவிர, மாடுகள் கரடுமுரடாக பிரிந்துவிட்டால் சிங்கங்கள் அடித்துக் கொன்றுவிடும், மாடுகள் ஒற்றுமையாக இருந்தால் தான் சிங்கங்கள் விரட்ட முடியும் என்று சிறுகதையிலே நாம் படித்திருக்கின்றோம். தேவர் சொல்லியிருக்கிறார், சிங்கங்களை ஒன்றிணைக்க முடியாத தனித்தனியாகத்தான் காட்டிலே ஆளும், இவர்களெல்லாம் எப்படி நீங்கள் ஒன்றிணைக்கப் போகிறீர்கள் என்று தேவரே சொல்லிவிட்டு போனார். ஆனால் அதுவெல்லாம் இருந்தாலும் பழைய நிலையெல்லாம் மறந்து நாமெல்லாம் ஒற்றுமையாக இருந்து மிகப்பெரிய நிலையை உருவாக்க வேண்டும் என்றால் உங்களுடைய ஆழமான கருத்துக்களை நல்ல சிந்தனையை விதைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சிந்தனை மையத்தை கொண்டு வந்திருக்கின்றோம். மரியாதைக்குரிய சிந்தனையாளர் அண்ணன் நவமணியன் ஆசான் அவர்களை இங்கு அழைத்து வந்து மிகப்பெரிய உரை ஆற்றியிருக்கின்றோம். அவருக்கும் இந்த நேரத்தை நன்றி தெரிவிக்கிறோம். வெளிமாநிலத்திலே சேர்ந்து யோகாவிலே பயிற்சி பெற்றுள்ள அண்ணன் அர்ஜுன் சிங் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வந்தவுடன் அவர் உங்களுக்கெல்லாம் இனிப்புகள் வழங்கி உங்களை கவனிக்க வேண்டும், எப்படி இவர்களெல்லாம் நடத்துகிறார்கள் என்று பார்க்க வேண்டும் என்பதற்காக அவர் அங்கிருந்து ஒரு வார்த்தை சொன்னவுடன் நான் இந்த நிகழ்ச்சிக்கு வருகிறேன் என்பதற்காக என்று வருவது என்று மிகப்பெரிய ஒரு சிறப்பு. குழந்தைகளுக்கெல்லாம் யோகா சொல்ல வேண்டும். பல முறை நம் பசுமனுக்கு வருகை வந்திருக்கின்றார். உங்கள் குழந்தைகளுக்கு வேண்டுமென்றாலும் சனி ஞாயிறுகளில் யோகா சொல்லித்தர வேண்டும் என்றால் அவரே சொல்லித் தருவார். அப்படிப்பட்ட தன்னார்வத்தோடு தானாக முன்வந்து செயல்படக்கூடியவர்கள். மரியாதைக்குரிய என் சித்தப்பா இளவராஜன் அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர். சில விஷயங்கள் நாங்கள் இந்த பகுதியிலே கேட்கிற போதெல்லாம் துணையாக நின்று என்ன உதவி என்றாலும் எனக்கு செய்து கொடுத்து என் தந்தையாக எனக்கு அரணாக இருக்கக்கூடியவர். மற்றும் வருகை வந்திருக்கின்ற தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் முன்னாள் தலைவர் அவர்களுக்கும் நன்றி கூறி, வருகை வந்திருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் பெயர் வெட்டுப்படாலும் உங்கள் ஒவ்வொரு பெயர்களையும் தெரிவித்துக் கொள்ளுமாறு தெரிவித்துக் கொண்டும், என்றால் குறுகிய வட்டத்துக்குள்ளே இருக்கின்ற நம்மை மிகப்பெரிய உலகத்தின் பார்வையிலே கொண்டு செல்பவர்கள் Thevar Media தான். அந்த Thevar Media தான் நமக்கு தெரியாத விஷயங்களை கூட இன்று தெரியப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். ஐயா நவமணியின் பல சொற்பொழிவுகள் அதில் இருக்கிறது, நேதாஜி சுவாமிநாதனின் பல சொற்பொழிவுகள் இருக்கிறது. இதையெல்லாம் பாமர மக்களிடம் உலகம் முழுவதும் எடுத்துச் சொல்கின்ற Thevar Mediaவின் சிறப்பு மிகப்பெரிய சிறப்பு. அந்த Thevar Mediaவின் நிறுவனாக இருக்கின்ற அண்ணன் மகேஷ் அவர்களுக்கும், வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆரோக்கியர் அண்ணன் ராஜா அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி, வருகை இருக்கின்ற அத்துணை பேருக்கும் நன்றி சொல்லி, தேவர் நாமம் வாழ்க, தேவர் நாமம் வாழ்க, தேவரின் கொள்கையை எடுத்துச் சொல்வோம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.